தராவீஹுடைய நேரத்தில் சில நேரத்தில் நம்முடைய கால் வலிக்கலாம், உடல் சோர்வாக இருக்கலாம், தொழ முடியாமல் கொஞ்சம் சிரமப்படலாம். சில பேர் இருபது ரக்காத் முழுமையாக தொழுகிறார்கள், சில பேர் பாதி தொழுகிறார்கள், சில பேர் எட்டு தொழுகிறார்கள், பத்து தொழுகிறார்கள். நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய சில சிரமங்களை, கஷ்டங்களை நினைத்து நாம் அந்த தராவீஹின் ரக்காத்துகளை குறைத்து விடக்கூடாது. எப்பொழுதெல்லாம் நம்முடைய கால்கள் வலி எடுக்கின்றனவோ அப்பொழுது நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நமக்கு இந்த அற்புதமான தீனை மார்க்கத்தை தந்த ஆகா முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான்ல மட்டுமா தொழுதார்கள்? எல்லா நேரத்திலும் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு தொழுதார்கள். இமாம் புசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், வலம் துசுன்னத மன் அஹ்யல் வலாம இலா அனிஷ்தகத் கதமாஹும் முர்ரமி வரமி. எந்த ஒரு ஆகா என்னுடைய நாயர் என்னுடைய நேசர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவெல்லாம் தொழுது தொழுது அவர்கள் கால்கள் முறையிட்டன, யார் சொல்லல்லா நாங்கள் எல்லாம் வீங்கி போய்விட்டோம் என்று கால்கள் முறையிடக்கூடிய அளவிற்கு தொழுது கொண்டே இருந்தார்களே, அந்த நபியினுடைய சுன்னத்தை நான் வீணடித்து விட்டேன், அந்த பெருமானாருடைய சுன்னத்திற்கு மாற்றமாக நான் அநியாயம் செய்து விட்டேன் என்று இமாம் புசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், எல்லா நேரத்திலும் கால் கடுக்க தொழுந்த நபி அவர்கள் சஹாபாக்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய இருபது ரக்காத் தொழுகை நபி அவர்களிடம் ஆயிஷா நாயகி கேட்டார்கள், யார் சொல்லல்லா லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், பாவமில்லாத உங்களை பார்த்த அல்லாஹ் உங்கள் முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்ல விட்ட பிறகும் கூட ஏன் இப்படி தொழ வேண்டும், ஏன் இப்படி அவனை வணங்க வேண்டும், ஏன் இப்படி கால் வலிக்க கால் வீங்க நீங்கள் இபாதத் செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட உயர்வை அல்லாஹ் தந்துவிட்ட பிறகும் எப்படிப்பட்ட அடிமைத்தனத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் பார்க்க பார்க்க வேண்டும். எனவே இந்த இருபது ரக்காத்துகளும் அல்லாஹ்வுடைய அருள். தக்பீர் கெட்டும் பொழுது அல்லாஹ்விடம், யா அல்லாஹ் உன் முன்னால் தக்பீர் கட்டி நிற்க எனக்கு தகுதியே இல்லை, என்னை நிற்க வைத்திருக்கிறாயே, உன் முன்னால் குனிவதற்கு என்ன தவம் செய்தேன், என்னை குனிய வைத்திருக்கிறாயே, உன்னுடைய அற்புதமான அந்த குர்ஆனுடைய வசனங்களை முழு குர்ஆனையும் இந்த தராவீஹின் மூலமாக எங்களை கேட்க வைத்திருக்கிறாயே. இந்த கால் வலி நபி அவர்கள் தொழுததினால் கால் வலித்தது, எல்லா சுன்னத்தையும் பின்பற்றுகிறோம் அல்லவா, தொழுது தொழுது கால் வலிக்க வேண்டும் என்பதும் பெருமானாருடைய சுன்னத், அந்த சுன்னத்தை எங்களுக்கு நீ பிச்சையாக தந்திருக்கிறாயே என்று அங்கேயும் அல்லாஹ்வை நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏற்றமளத்தால் நோன்பு திறப்பது சுன்னத், நாம் சஹரை தாமதப்படுத்துவது சுன்னத், இஃப்தாரை துரிதப்படுத்துவது சுன்னத், கால் வலிக்க தொழுவதும் சுன்னத். நாம் தொழுவதனால் நம்முடைய கால்கள் வலி ஏற்பட வேண்டும். கால் வீங்குவது உச்சகட்டமான சுன்னத். கொஞ்சம் வலியாவது நமக்கு தெரிவது என்பது நாம் சந்தோஷப்பட வேண்டும். பெருமானாருடைய அந்த சுன்னத்தை பேணும் பாக்கியத்தை கொடுத்தான், அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் தொழ வேண்டும்.